ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைன்ற ஊரில் வந்து இருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் பைக்கில் வந்து ரைட் பண்ண போகிறேன். பைக்கில் போயிட்டு நான் அப்படியே போகிற வழி எல்லாமே எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். போகலாங்களா என் கூட?
எந்த இடத்துக்கு போகலான்றத ஒரே யோசனையாகவே இருந்தது. அப்போ வர வழியில் தான் எங்களுக்கு அந்த சைன் போர்டு வந்து கண்ணுக்கு பட்டது. அப்போ அந்த போர்டில் வந்து ஒரு 2-3 இடம் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது, சரி நம்ம அமராவதி அணைக்கே போயிடலாமே அப்படின்ட்டு எங்களுடைய ட்ராவலிங்கை வந்து அப்படியே ஆரம்பித்து அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருந்தேங்க. போயிட்டே இருக்கும்போது இந்த அழகான தென்னை மரங்கள் வந்து கண்ணுக்கு பட்டுச்சுங்க. இந்த தென்னை மரம் ரொம்ப உயரமாகவும் இந்த மரத்தில் அழகான இளநீருங்க அப்படியே காய்ச்சி கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்கொள்ள காட்சியாக இவ்வளோ ஏக்கரில் பயிர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எப்படி இருந்ததுங்க நம்முடைய ரோட்வேஸ்? இந்த ரோடு எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு பாருங்கள். ரெண்டு பக்கமும் அப்படியே வந்து மரங்கள் எல்லாமே கொடை பிடிச்ச மாதிரி நம்மளை அப்படியே வந்து தாளாட்டி வரவேற்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது. என்னவோ மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. இன்னொரு விஷயம், நாங்கள் பயணம் பண்ணும்போது சாயங்கால வேலைன்றதுனால ரொம்ப ஒரு சில் வெதர் வந்து நாங்கள் வந்து அனுபவிச்சுக்கிட்டே அப்படியே வந்து எங்கள் ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ணி போயிட்டே இருந்தாங்க. போக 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 அப்படியே கிட்ட நெருங்க நெருங்க அந்த இடமே வேறு லெவலில் இருந்ததுங்க. உங்கள் கண்ணுக்கு தெரியுதா ஒரு பெரிய மலை ஒன்று தெரியுதா? அந்த மலை என்ன மலைன்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதாங்க நம்ம மூணாருடைய மலைப்பகுதிங்க. அந்த மூணாருடைய மலைப்பகுதிக்கு அருகில் தாங்க போகிற வழியில் தாங்க இந்த நம்மளுடைய அமராவதி டேம் வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த அமராவதி டேமுடைய என்ட்ரன்ஸ்குள்ளே அப்படியே வந்தாச்சு. வர வழியும் பாருங்கள், அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே எவ்வளோ அழகாக ஒரு பெரிய பார்க் ஒன்று இருக்குது. அதை கிராஸ் பண்ணி நம்ம அப்படியே வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சுங்க. பாருங்கள் நம்ம அமராவதி அணையோடைய அழகை. தண்ணி இப்போ தான் திறந்து விட்டுருக்காங்க. அந்த மெயினில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இது வழியாக போய் அப்படியே ட்ராவல் ஆகி போயிட்டுருக்குங்க இந்த தண்ணி.
சூப்பராக இருக்குது பாருங்கள் இடம், அணையோட பகுதி. இந்த அணை வந்து பார்த்திங்கன்னாங்க 1957ஆம் ஆண்டு நம்முடைய ஐயா காமராஜர் அவர்களால் கட்டப்பட்டுச்சுங்க. இந்த அமராவதி அணை திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படின்ற ஒரு ஊரில் இருந்து ஒரு 17 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு போனால் இந்த இடம் வந்து வந்துடுங்க. இந்த இடம் வந்து நல்லா மீன் பிடிக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு முதலை பண்ணை ஒன்று இருக்குங்க. அந்த பண்ணைக்கு கூட, முதலை பண்ணைக்கு போய் கூட நம்ம வந்து விசிட் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா கரூர் வரைக்கும் ட்ராவல் ஆகுதுங்க. இங்கே இருந்து கரூர் வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு போயிட்டே இருக்குங்க. போகிற வழியெல்லாம் விவசாயத்துக்கும் நல்லா பயன்படுற மாதிரி இந்த இது இருக்குது. இதுக்கு தண்ணி எப்படின்னா, உங்களுக்கு மூணாறில் மழை பெஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து இந்த டேமில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி ஃபில் ஆகிடுங்க. இது வந்து ஒரு 110 அடி கொள்ளளவு கொண்ட ஒரு அணைங்க இந்த அணை. இந்த அணைக்கிட்ட பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு கோயில் கூட ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் எல்லாரும் சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு போனாங்க. நாங்கள் கூட என்ன பண்ணோன்னா, அப்படியே அந்த கோயில்கிட்ட போய் சரி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து மேலே போய்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே நடந்து போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் வாங்க போகலான்ட்டு அப்படியே போனோம். அப்படியே போகும்போது இந்த தண்ணி திறந்து விட்ட அந்த சத்தம் இருக்குது பாருங்கள், அப்பா அவ்வளோ ஒரு இனிமைங்க. ரொம்ப ஒரு பக்கம் குளிர்ச்சியாகவும் அந்த சத்தம் காதுக்கு இனிமையாகவும் அப்படியே கேட்டுகிட்டே இருந்ததுங்க. அங்கே பாருங்கள் அதோடைய மேல் தோற்றத்தை, அந்த அணையோடைய தோற்றத்தை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? பாருங்கள் அந்த தண்ணி போடுற சத்தமும் இடமும். அப்படியே சாமி கும்பிட்டாங்க. அம்மன் நல்லா அன்றைக்கி பூஜை வேறு இருந்துச்சு. அப்படியே சாமியை கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே இந்த படியில் நடந்து டேமுடைய மேல் பகுதிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்குங்க நடந்து அப்படியே மேலே போயிட்டு அந்த இடத்த பார்க்கலான்னு வந்ததுக்கப்புறம் ஒரு வழியாக நடந்து வந்து அப்படியே பாருங்கள், தெரியுதுங்களா? இயற்கை இயற்கை தாங்க. அங்கே பாருங்கள், நம்மளை சுற்றி அப்படியே மலைகளால் சூழ்ந்து நடுவில் தண்ணிங்க. அந்த இடத்துல வந்து நம்ம நிற்கிறோங்க.
இந்த அமராவதி அணைக்கு வரவங்க வந்து ஒரு போட் டிரைவ் கூட இருக்குங்க. அது கூட நீங்கள் வந்து போகலாம். அது ஒரு பர் ஹெட்டு ஒரு 100 ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடி போனதுனால இந்த வாட்டி நான் அதை ட்ரை பண்ணலை. அது நீங்கள் வாய்ப்பு கிடச்சிங்கன்னா வந்தீங்கன்னா அந்த ஒரு ரைடு ஒன்று போங்க. இந்த டேமில் போகிறது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. அது இல்லாமல் இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன முதல்ல பண்ண ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு, நீங்கள் வர்றவங்க ஒரு 5 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த முதல்ல பண்ணையும் பார்க்கலாம். ஒரு வழியாக இந்த கண்கொள்ளா காட்சியான அமராவதி அணையை பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு மனசு இல்லாமல் அப்படியே கிளம்பி வந்துட்டேங்க. வர வழியில் இங்கே ஒரு ஸ்கூல் பார்த்தோம், சைனிக் ஸ்கூல். இந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசால் நிர்வகிக்கப்பட்டுட்டு இருக்கிற ஒரு ஸ்கூலு. இதை பற்றி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.